தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதாக. தேவ சமாதானம். ஏசாயா 48ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம், துன்மார்க்கருக்கு சமாதானம் இல்லை என்று கர்த்தர் சொல்கிறார். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, நம்முடைய வாழ்வில் நாம் துன்மார்க்கருடைய வழியில் நடக்கிறோமா? பாவிகளோடு நிற்கிறோமா? பரியாசக்காரர்களோடு உட்கார்ந்திருக்கிறோமா? நம்முடைய வழிகள் எவ்வாறாக இருக்கிறது? நன்மை செய்கிறவர்களாக காணப்படுகிறோமா அல்லது தீமையான வழிகளை நாம் பின்பற்றுகிறோமா? கர்த்தர் சொல்கிறார், துன்மார்க்கருக்கு சமாதானம் இல்லை என்று. நாம் இரவில் தூங்கச் செல்லும் போது சமாதானத்தோடு தூங்குகிறோமா அல்லது கலக்கங்கள், நிர்பந்தங்கள் மத்தியில் தூங்குகிறோமா? நாம் செய்த பாவங்கள் நம் முன்னாக வருகிறதா? நம்மை நாம் ஆராய்ந்து பார்ப்போம். நாம் நீதிமான்களாக இருக்கிறோமா? ரோமர் 5ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம், இவ்விதமாக நாம் விசுவாசத்தினாலே நீதிமான்களாக்கப்பட்டிருக்கிறபடியால் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மூலமாய் தேவனிடத்தில் சமாதானம் பெற்றிருக்கிறோம். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, தேவனுடைய அன்பினாலே அவருடைய ஒரே பேறான குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவினாலே நம்முடைய பாவங்களை அவர் சிலுவையில் சுமந்து நம்மை அவர் கழுவி பரிசுத்தப்படுத்தி நீதிமான்களாக மாற்றினார். பிதாவோடு ஒப்புரவாக்கினார். நமக்கும் பிதாவுக்கும் இருந்த விரிசலை அவர் சரி செய்தார். நம்மை இணைத்தார். தன்னுடைய தூய இரத்தத்தினாலே பிரிந்த உறவை இணைத்தார். இயேசு கிறிஸ்துவானவர் தம்மை ஒப்பு கொடுத்து நம்மை நீதிமானாக மாற்றி பிதாவோடு ஒப்புரவாக்கி சமாதானத்தை உண்டு பண்ணினார். அவரை நாம் விசுவாசிக்கும் பொழுது தேவ சமாதானம் நம் இருதயங்களில் ஆளுகை செய்யும். யோவான் 14ஆம் அதிகாரம் 27ஆம் வசனம், சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிறேன், என்னுடைய சமாதானத்தையே உங்களுக்கு கொடுக்கிறேன். உலகம் கொடுக்கிற பிரகாரம் நான் உங்களுக்கு கொடுக்கிறதில்லை. உங்கள் இருதயம் கலங்காமலும் பயப்படாமலும் இருப்பதாக. அன்பான சகோதர சகோதரிகளே, தேவன் நமக்கு கொடுத்த சமாதானத்தை நாம் மற்றவர்களுக்கும் பகிர்ந்து அளிக்கத்தக்கதாக இயேசு கிறிஸ்துவை, அவருடைய சிந்தையை, அவருடைய சித்தத்தை பிரதிபலிக்கும் பிள்ளைகளாக நம்மை நாம் அர்ப்பணிப்போம். தேவ சமாதானம் நம்முடைய இருதயத்திலும் சிந்தனைகளிலும் ஆளுகை செய்யத்தக்கதாக அவர் இந்த உலகத்தில் நாம் இருக்கும் அளவும் தம்முடைய பரிசுத்த ஆவியினாலே நமக்கு ஆறுதல் தந்து நம்மை தேற்றி அவருடைய ஆலோசனையினாலே நம்மை வழிநடத்துவார். அவரை நாம் பற்றிக் கொள்வோம். சமாதானம் தருகிற தேவன் அவர் நம்மோடு கூட இருக்கிறார். தேவ சமாதானத்தினாலே நம்மை வழிநடத்துவார். ஆமீன்.